ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நாம் Chettinad special vazhakkai varuval. இது வெஜ்ஜா நான்வெஜ்ஜானே நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். ஒரு பெரிய சைஸ் வாழைக்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இந்த வாழைக்காய் வேகிற அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டு ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்க வாழைக்காயை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த வாழைக்காயில் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுட்டு இந்த வாழைக்காய்க்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இந்த வாழைக்காயை 80லேருந்து 90% நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த வாழைக்காய் வறுவல் காரைக்குடி சைடில் கல்யாண வீடுகளில் பண்ணுவாங்க, சூப்பராக இருக்கும். வாழைக்காய் நமக்கு நல்லா வெந்து வந்துடுச்சு. இதை அப்படியே வடிகட்டி வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ இதுக்கு தேவையானது ஒரு medium size onion, medium size தக்காளி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 7 பத்தை தேங்காய், ஒரு சின்ன சைஸ் இஞ்சி, 4 பூண்டு, 2 கொத்து கருவேப்பிலை. இப்போது ஒரு மிக்சி ஜாரில் ஒரு சின்ன துண்டு பட்டை. நான் இது எல்லாமே ஒரு வாழைக்காய்க்கான அளவுகள் சொல்லியிருக்கேன். நீங்கள் 2 அல்லது 3 எடுக்கும்போது அதே மாதிரி இதோட அளவுகளையும் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போது இதில் 3 கிராம்பு ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 டீஸ்பூன் பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதில் 5 வரமிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மிளகாய் வந்து அந்தளவுக்கு நமக்கு காரமாக இருக்காது. சப்போஸ் காரமாக இருக்கிற மிளகாயாக இருந்தால் அதுக்கு தகுந்த போல் நீங்கள் கூடவோ குறைச்சோ ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இதில் 4 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 7லேருந்து 8 பத்தை தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நீங்கள் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுக்கும்போது தான் டேஸ்ட்டு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம எந்த பாத்திரத்தில் வாழைக்காய் வேக வச்சு எடுத்தோமோ அதே பாத்திரத்தை மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு இதையும் ஆட் பண்ணி நல்லா வெடிக்க விடுங்க. கடுகு நல்லா வெடித்து வரணும். வெடித்ததுக்கப்புறமா ஆல்ரெடி நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் இதை ஆட் பண்ணிக்கலாம். ஆனியனை ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. இது ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வரணும்.
இதில் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நாம் வாழைக்காய் வேக வைக்கும் போதே கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் இந்த வெங்காயம் தக்காளி இந்த மசாலாவுக்கு தகுந்த அளவுக்கு மட்டும் உப்பு நாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி நல்லா குழஞ்சி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் ஆல்ரெடி கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டை இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. இதில் நம்ம தண்ணி எதுவும் விடக்கூடாது. அந்த எண்ணெயிலே நல்லா நம்ம வதக்கி எடுக்கணும். இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி வேக வச்சுருக்கிற வாழைக்காயை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அந்த வாழைக்காயில் இந்த மசாலாலாம் இறங்குற அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் 2 கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பொரியலுக்கு கருவேப்பிலையை கடைசியாக ஆட் பண்ணுங்கள். முன்னாடியே ஆட் பண்ணுறதை விட கடைசியாக ஆட் பண்ணும்போது டேஸ்ட்டு துக்கலாக இருக்கும், உங்களுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வாழைக்காய் வறுவல் உங்களுக்கு எல்லா ரைஸோடையும் செம்ம சூட்டபுளாக இருக்கும். இப்போது இந்த வாழைக்காய் வறுவல் நமக்கு ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்குனீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான Chettinad special vazhakkai varuval ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.